புத்தி கூர்மையும் வீரமும் மிக்க விக்ரமாதித்தன் கதைகள். மறுபடியும் முருங்கை மரத்திலிருந்து வேதாளத்தை பிடித்து தோள் மீது சுமந்து கொண்டு வரும் வழியில் வேதாளம் விக்ரமாதித்தனை பார்த்து, அரசே, நீர் என்னை தூக்கி தூக்கி களைத்துப் போயிருக்கிறீர்கள். உங்கள் களைப்பை போக்க பலரச பானங்களை கொண்டு வந்து கொடுக்கும் சக்தி என்னிடம் இல்லை. அதனால் அதிசயமான, இதுவரை நீங்கள் கேட்டிராத கதை ஒன்றை கூறுகிறேன், கேட்கிறீர்களா என்றது. விக்ரமாதித்தன் வேண்டாம் என்று வாயை திறந்தால் பறந்து போய்விடுவாய். தேவையா எனக்கு? சொல்லித் தொலை என்று என்னால் சொல்லவும் முடியவில்லையே. ஐயோ, என் உள்ள குமுறலை யார் அறிவார் என்று மனதிற்குள் நினைத்து புலம்பினான். வேதாளம் சிரித்து கொண்டே கதையைச் சொல்லத் தொடங்கியது. கண்ணன் பூலோகத்தில் ராமனாக அவதரித்து வசித்து வந்த அயோத்தி மாநகரத்தை வீரகேது என்ற மன்னன் ஆண்டு வந்தார். அதே நாட்டில் வணிகர்களுக்கு எல்லாம் தலைவராக ரத்தினதத்தன் என்ற பெரிய வியாபாரி இருந்தார். அவரிடம் செல்வம் குவிந்து கிடந்தது. அதனால் என்ன பயன்? குழந்தை செல்வம் இல்லாமல் வருந்தினார். பல தெய்வங்களை வேண்டிக் கொண்டதன் பலனாக அவருக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அவள் பெயர் ரத்னாவதி. அவள் நற்குணங்கள் வாய்ந்த நல்ல பெண்ணாக வளர்ந்து வந்தாள். பெண் பருவ வயது வந்தாலே திருமணம் செய்து வைப்பதுதானே வழக்கம். ரத்னாவதியை விரும்பி பெரிய வியாபாரிகளும் பல வசதி படைத்தவரும் வலிய வந்து பெண் கேட்டார்கள். ஆண் குலத்தையே வெறுத்த ரத்னாவதி இந்திரனே நேரில் வந்தாலும் எனக்கு திருமணம் வேண்டாம் என்று மறுத்துவிட்டாள். கல்யாணத்திற்கு சம்மதிப்பதை விட இறந்து விடுவதே மேல் என்று பெற்றோரிடம் கூறினாள். அவள் திருமணம் என்ற பேச்சையே காதால் கேட்க விரும்பவில்லை. அவள் மீது பேரன்பு கொண்டிருந்த ரத்னதத்தன் மிகவும் மனம் நொந்து போனார். இச்செய்தி நகரம் முழுவதும் பரவி அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. இந்த காலத்தில் இப்படி ஒரு பெண்ணா என்று பேசிக் கொண்டனர். அதே சமயத்தில் நகரெங்கும் திருட்டுத் தொல்லை அதிகமாக இருந்தது. அந்த நகரத்தில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் சென்று திருடன் தன் கைவரிசையை காட்டிவிட்டான். மக்கள் எல்லோரும் ஒன்று கூடி மன்னன் வீரகேதுவிடம் முறையிட்டார்கள். ஒவ்வொரு இரவும் கொள்ளைச் சம்பவம் நடக்கிறது. நாங்கள் சேர்த்து வைத்த பணம், நகைகள் கொள்ளை போனால் எங்களால் எப்படி வாழ முடியும் என்று அழுது புலம்பினார்கள். குடிமக்கள் இவ்வாறு முறையிட்டதை கேட்ட மன்னனும் திருடர்களை பிடிப்பதற்காக நகரம் முழுவதும் மாறுவேடத்தில் காவலர்களை நியமித்தார். அவர்களாலும் திறமையான அந்த திருட்டுப் பயலை பிடிக்க முடியவில்லை.
அரசன் யோசித்தான். இப்படியே சென்றால் நாட்டில் உள்ள மக்கள் அனைவரும் நகரத்தை விட்டே சென்று விடுவார்கள். ஆகவே ஓர் இரவு மன்னனே மாறுவேடம் புனைந்து நேரில் காவலுக்குச் சென்றான். மன்னன் நகர் முழுவதும் அலைந்து திரிந்து கொண்டிருக்கும் போது காவலர்கள் நன்றாக குறட்டை விட்டு தூங்கிக் கொண்டிருந்தனர். அதை பார்த்த மன்னர், இப்படி தூங்கினால் எப்படி திருடன் அகப்படுவான் என்று தலையில் அடித்துக் கொண்டார். அப்போது ஒருவன் மட்டும் அங்குமிங்குமாக திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே செல்வதைக் கண்டார். காலடி சப்தம் கேட்காமல் அவன் பின்னாலேயே சென்றார் மன்னர். திடீரென்று திரும்பிய திருடன் அரசனை பார்த்து, யார் நீ என்று அதட்டிக் கேட்டான். நானும் ஒரு திருடன்தான் என்று அரசன் கூறினார். ஆஹா, நம் இருவருக்கும் ஒரே தொழில். என்னுடைய தோழனே வா, விடியும் நேரம் வந்துவிட்டது. என் வீட்டிற்கு போகலாம் என்றான். இதை கேட்ட அரசனும் திருடனின் அழைப்பை ஏற்று அவனுடன் கிளம்பினார். திருடன் காட்டிலே ஒரு பாதாள குகையில் வாழ்ந்து வந்தான். அந்த இடம் பிரகாசமான தீப அலங்காரத்துடன் ஜெகஜோதியாய் காட்சியளித்தது. உள்ளே நுழைந்ததும் ஓர் ஆசனத்தில் அரசனை அமரச் செய்தான். உன்னை உபசரிக்க விரும்புகிறேன். இங்கேயே இரு நண்பா. நான் உள் காட்டிற்குள் சென்று உண்ண ஏதாவது எடுத்து வருகிறேன் என்று சொல்லிவிட்டுச் சென்றான். அப்போது அடிமை பெண் ஒருத்தி வந்தாள். பிரபு, மரணத்தின் வாயிலில் நீங்கள் நுழைந்து விட்டீர்கள். அவன் மகா தந்திரசாலி. உள் காட்டிலிருந்து வெளியே வந்ததும் நிச்சயம் உங்களுக்கு ஏதாவது கெடுதல் செய்வான். ஆகவே இந்த இடத்தை விட்டு வெளியேறி விடுங்கள் என்று எச்சரித்தாள். அதை கேட்ட அரசனும் உடனே அந்த இடத்தை விட்டு கிளம்பி தன் அரண்மனைக்கு திரும்பினான். அன்று இரவே தன் படைகளை ஒன்று திரட்டினான். போருக்கு கிளம்புவது போல் கிளம்பி வந்த அரசன் அந்த குகை வாயிலை திறந்து வீரர்களை உள்ளே அனுப்பினான். தன் இருப்பிடத்தைச் சுற்றி படைவீரர்கள் சூழ்ந்திருப்பதைக் கண்ட திருடன் தனியாக நின்று அமானுஷ்யமான தீரத்துடன் சண்டை போட்டான். யானையின் துதிக்கைகளையும் குதிரையின் கால்களையும் வெட்டி தள்ளிக் கொண்டிருந்தான். அரசனின் சேனை தோற்றவுடன் அரசனே நேரில் சென்று அவனை தாக்க ஆரம்பித்தார். வாள்போரில் வல்லவனான வீரகேது திருடனின் கையிலிருந்த வாளை தட்டிவிட்டார். பிறகு இருவரும் கைகளால் மல்யுத்தம் செய்தனர். திருடனை அடித்து உதைத்து கீழே தள்ளினார் மன்னன். அவனை சிறைப்பிடித்து அவனுடைய பெருஞ்செல்வத்துடன் தலைநகருக்கு வந்தார். அவனை பகிரங்கமாக கழுவேற்றி கொலை செய்துவிட உத்தரவிட்டார். மறுநாள் காலையில் திருடனை கொலைக்களத்திற்கு அழைத்துச் செல்லும் போது வியாபாரியின் மகளான ரத்னாவதி தன் மாளிகையிலிருந்து அவனை கண்டாள். அவன் உடலில் புழுதி படிந்து இரத்தம் கொட்டிக் கொண்டிருந்தது. அந்த நிலையில் அவனை கண்டதும் திருடன் மீது ரத்னாவதிக்கு காதல் பிறந்தது. உடனே தன் தந்தையிடம் ஓடி வந்து, அப்பா, இதோ கொலைக்களத்திற்கு செல்லும் இவரையே நான் கணவனாக மணக்க ஆசைப்படுகிறேன் என்றாள். இதை கேட்ட வியாபாரி, என்ன இப்படி சொல்கிறாய்? சகல குணங்களும் பொருந்திய மன்மதனையொத்த மணமகன்களையெல்லாம் நீ வேண்டாம் என்று ஒதுக்கித் தள்ளிவிட்டாய். கொடூரமான திருடனின் மீது எப்படித்தான் உனக்கு காதல் பிறந்தது? என்று கேட்டார். அவர் எனக்கு கணவனாக வேண்டும். இல்லாவிட்டால் நானும் அவருடன் உயிர் நீத்து விடுவேன். ஆகவே அரசருக்கு தண்டம் அளித்துவிட்டு அவரை மீட்டு வாருங்கள் என்றாள் ரத்னாவதி. ரத்தின வியாபாரியும் வேறு வழியின்றி அரசனிடம் சென்று அந்த திருடனுக்கு உயிர் பிச்சை அளித்தால் தன் சொத்து முழுவதையும் காணிக்கையாக தருகிறேன் என்றார். அரசன் நீ நூறு கோடி பொன் கொடுத்தாலும் அவனை விட முடியாது என்று மறுத்துவிட்டார். ஏமாற்றம் அடைந்த தந்தை திரும்பி வந்தார். யார் கூறியும் கேளாமல் ரத்னாவதி திருடனுடன் உலக வாழ்க்கையை விட்டுவிட தீர்மானித்து விட்டாள். இதற்குள்ளாக காவலர்கள் திருடனை கழுவேற்றினர். அவன் உயிர் கழுமரத்தில் ஊசலாடிக் கொண்டிருந்தது. அந்த நிலையில் தன்னை நோக்கி ஓடி வந்த ரத்னாவதியை கண்டான். உடன் இருந்தவர்கள் பேசிக் கொண்டிருந்ததை கேட்டு விவரத்தை தெரிந்து கொண்டான். சிறிது நேரம் அழுதான். பிறகு சிறிது நேரம் சிரித்தான். கொஞ்ச நேரத்தில் அவன் உடலை விட்டு உயிர் பிரிந்தது. அவனை உடனே கழுவிலிருந்து இறக்கி திருடனின் உடலுக்கு தீயிட்டு ரத்னாவளியும் நெருப்பில் குதித்தாள். வேதாளம் கதையை நிறுத்தியது. அரசே, திருடனை கழுவேற்றிய போது வியாபாரி தன் மகளுடன் வந்ததை பார்த்து அவன் ஏன் முதலில் அழுதான்? பிறகு எதற்காக சிரித்தான்? இதைச் சொல் பார்க்கலாம் என்று கேள்வி கேட்டது. தன்னை காப்பாற்ற வியாபாரி எடுத்துக்கொண்ட சிரமத்தை நினைத்து முதலில் அழுதான். தன்னை மணக்க விரும்பிய அரசர்களையெல்லாம் மறுத்த இந்த பெண் திருடனான என் மீது காதல் கொண்டாளே, உண்மையில் பெண்கள் மனதை அறிய எவராலும் முடியாது என்று நினைத்து சிரித்தான் என்று விக்ரமாதித்தன் பதில் கூறினான். உடனே வேதாளம் பறந்து சென்று முருங்கை மரத்தை அடைந்தது. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். தெனாலிராமன் கதைகள், திகில் கதைகள், பரமார்த்த குரு கதைகள், திருக்குறள் மற்றும் அதன் விளக்கம், ஆயிரத்தி ஓர் இரவுகள் கதை, அல்லாவுதீனும் அற்புத விளக்கும் கதை, விக்ரமாதித்தன் வேதாள கதை, இன்னும் பல கதைகளை பதிவிட்டு வருகிறேன். தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். கதைகளை கேளுங்கள். நன்றி நண்பர்களே.